ஏன்னா தங்கம் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இந்த தங்கத்தை தான் நம்ம ஐம்பொன் மேலே கலர் பண்ணுறோம். சரிங்களா? இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு பியூர் சொக்கம்.
சரிங்க சார்.
இந்த சொக்க தங்கத்தை கரைச்சி தான் நம்ம வந்து ஐம்பொன்ல கலர் பண்ணுறோம். ஸோ ரெண்டு ஈவனாக ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் உள்ளே போட்டாலும் கண்டுபிடிக்க முடியாது. தெரியுதுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கலர் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்.
ஏதாவது தெரியுதா? சேமா இருக்கு.
ஸோ ஆமாம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு கரைச்சி நம்ம ஓன் ஃபேக்ட்ரியில் நம்ம மே நம்ம மெருகடையில் எப்படி இருக்கிறோமோ அந்த மாதிரி எடுக்கிறது.
manufacturer.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்காவாக கோல்டுக்கு மேட்ச் ஆகும். தங்கம் இல்லைன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை.
இது வாங்கிக்கலாம்.
ஸோ அதுக்கு பதில் உங்களுக்கு ஐமூனில் அதே ஃபினிஷிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா one year two year ஆனாலும் உங்களுக்கு கருப்பாகாது, அலர்ஜி வராது, டல் ஆனாலும் ரியல் கோல்டு மாதிரி தான் இருக்கும்.
two
சரிங்களா? ஸோ பார்க்கறதுக்கு தங்கம் போலேயே இருக்கக்கூடிய ஐம்பொன் ஐட்டம் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது ஸ்டே ரேட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா one fifty two hundred ரேஞ்சிலேருந்து start ஆகும்.
ரேட்டுங்க சார்? அவ்வளோதானாங்க sir?
ஆமாங்க, அதாவது காசு வந்து ஒரு பீஸ் வந்து இரநூறுவா, பொள்ளாச்சியில் நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க சரிங்க
ஸோ கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு.
சரிங்க.
இன்கேஸ் சப்போஸ் ரொம்ப கோல்டு ரேட் ஏறும்போது இன்னும் ஒரு பத்து இருபது ரூபா ஐம்பது ரூபா உங்களுக்கு ரேட் டிஃப்ரென்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதுல கலர். அதனால சீக்கிரமா புக் பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா கோல்டு வந்து இதுல ஆட் பண்றாங்க, அதனாலதான் இந்த கலர்ல கொடுக்க முடியுது.
ஆமாம், பாருங்க, இந்த சொக்கம் தான் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஐமூன் மேலே ஸோ காப்பர் பண்ணி உங்களுக்கு மைக்ரோ தான் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
ஸோ நம்ம கடையில் மட்டும்தான் சொக்கத்தில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
கலந்து பண்றனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ண முடியுது.
இந்த ஃபினிஷிங் பண்ண முடியும்.
இந்த ஃபினிஷிங் வேற நீங்க எங்க தமிழ்நாட்டுல எங்க போனாலும் நீங்க இந்த ஃபினிஷிங் வந்து பார்க்க முடியாது.
ஸோ இங்கே வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் இருக்கு. வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் நம்ம கடைக்கு நேரடியாக வந்துருங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் அவுட்டரில் இருந்தீங்கனாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கனாலும் நம்ம வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயும் அனுப்பலாம்.
எல்லா கலெக்ஷன்ஸும் காமிச்சிருவாங்க. ஆன்லைன்லயே நீங்க வந்து செலக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஸோ வியாபாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு அரிய வாய்ப்பு. ஸோ லேடிஸ்லாம் இன்றைக்கி நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கீங்க.
மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல ஐட்டங்கள் மக்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கும் ஒரு நல்ல இமேஜ் கிரியேட் ஆகும்.
கண்டிப்பாங்க சார். ஏன்னா வந்து குவாலிட்டி ஒரு நல்ல பிரைஸ், ஒரு நல்ல ஒரு இதை வந்து நம்ம குடு வெளியே கொடுக்கும் போது தான் நம்ம பிசினஸ் இன்னும் மென்மேல வளரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து பிசினஸா எடுத்து பண்ணுங்க. உண்மையா சார் மாதிரி நீங்களும் ரொம்ப சக்சஸா வருவீங்க இல்லையா சார்?
கண்டிப்பாக madam, thank you.
Thank you.